வணக்கம் நண்பர்களே. ஈரோடு இடைத்தேர்தல் மிகவும் சூடான களமாக மாறியிருக்கிறது. காரணம், இன்னும் சில நாட்கள், சரியாக சொல்வதென்றால் நாளையோடு தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவடையும் நிலையில் இருக்கிறது. காரணம், இன்று 2ஆம் தேதி, இந்த வீடியோ பதிவிடும் இந்த நாள் 2ஆம் தேதி பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் என்று நினைக்கிறேன். 4ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரம் இருக்காது. ஸோ 2, 3 கடைசி 2 நாட்கள் இன்றிலிருந்து இன்னும் 2 நாள் தான். இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு விலை கொடுப்பது என்பதை விட இது புதுவிதமான வியூகத்தை கொடுத்திருக்கிறது இந்த ஈரோடு இடைத்தேர்தல். என்ன இது? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இதில் நேரடியாகவே திமுக களத்தில் இறங்கி இருக்கிறது. அப்படின்னால எதிர்த்து நிற்கிறவங்க எல்லாருக்கும் டெபாசிட் போகணும், டெபாசிட் கூட கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது திமுகவோட வியூகம். அதிமுக களத்தில் இல்லை. ஆனால் இதுதான் அங்கு சவாலாகவும் இருக்கிறது. ஏன், கிட்டத்தட்ட 60 பூத்களில் அதிமுகவினுடைய வாக்குகள் கணிசமாக இருக்கிறது. 60 பூத்து, தேர்தல் கமிட்டி பூத்தில் கிட்டத்தட்ட அதிமுக தான் கணிசமான வாக்குகள் வைத்திருக்கு. இது ஒரு பெரிய சவால். ஏன்னா அதிமுகவுடைய வாக்கு எங்கு செல்லும் என்று இருக்கிறது அல்லவா. திமுகவுக்கு அவர்கள் ஒரு நாளும் உண்மையான அதிமுக காரர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அதிமுக களத்திலும் இல்லை. ஒருவேளை பாஜக இருந்திருந்தால் கூட அந்த பக்கம் போயிருக்க வாய்ப்பு இருப்பு, அவங்களும் இல்லை. இப்போ இந்த வாக்குகள் வந்து சீமான் பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க யார்? திமுக. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வாக்களிக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் சீமானுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ tamilazhakamtimes ஒரு வியூகம் சொல்லணும். அது என்ன வியூகங்கிறத நான் கடைசியில், இந்த வீடியோடைய கடைசியில் நான் சொல்கிறேன். இப்போது நடைமுறை களத்தில், யதார்த்த களத்தில் நிற்பது திமுகவும் நாம் தமிழர் கட்சியும். சரி, இப்போ அதிமுக காரங்களை ஒரு வியூகம் பாருங்க. அதிமுக காரங்களை விலக்கி வாங்கிவிட்டால் அல்லது அவர்களுக்கு பேரம் பேசிவிட்டால் இந்த வாக்குகள் குறைந்தபட்சம் திமுகவுக்கு போகாமல் இருக்கும். இதை மன்னிக்கணும், அதிமுகவுக்கு போகாமல் இருக்கும். இது திமுகவுடைய ஒரு பிரச்சார உத்தியாக இருக்குது. அதுக்காக 50,000 வரை தருவதற்கு தயாராக இருப்பதாக பொதுவான செய்தி. இது உறுதிப்படுத்தப்படாத செய்தி தான். இதுக்கு ஆதாரம் இருக்காலாம் கேட்கக்கூடாது. எங்கேயுமே ஓட்டுக்கு பணம் வாங்கலையா, எல்லா இடத்தையும் கொடுக்குறாங்க, ஆனால் ஆதாரம் இருக்காது. ஆனால் இந்த முறை 4 கரும்பச்சை தாள்களுக்காக 4 கரும்பச்சை தாள்கள் கொடுப்பதற்கு ஆளும் தரப்பு தயாராக இருப்பதாக செய்தி வருகிறது. ஏன்னா இது தேர்தல் நேரமாக இருக்கிறதுனால முடிந்தவரை வெளிப்படையாக கூறுகிறேன். ஒரு சில பகுதியை மட்டும் மறைப்பதால் முழு செய்தியும் ஒருவர் புரிந்து கொள்வார்கள். ஒரு சில வார்த்தைகள் 4 கரும்பச்சை தாள்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறது ஆளும் தரப்பு.
வாக்காளர்களும் இது தருவாங்க. பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தாச்சு, 4 கரும்பச்சை தாள் மட்டும் கொடுத்தாச்சுன்னா தேர்தல் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறாங்க. இதுக்காக அமைச்சர்கள், தமிழக அரசினுடைய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, ஏவ வேலுக்கு பதிலாக ஒரு பையன் கம்பன் அங்கே ஒர்க் பண்ணுறா சொல்கிறாங்க, KN Nehru, Thamo Anbarasan. Thamo Anbarasan ஏன் அப்படின்னா அங்கே இருக்க முதலியார் வாக்குகளை குறிவைத்து தாமோ அன்பரசன் களமிறக்கப்பட்டிருப்பதாக தகவல் வருகிறது. இன்னும் இதுக்கிடையில் அதிமுக நிர்வாகிகளுடைய பொறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி 50,000 தொடங்கி ஸ்டார்ட் வித் 50,000, அதுக்கப்புறம் சில லட்சங்கள் வரைக்கும் வலுவான கவனிப்பு தனித்தனியே நடைபெறுகிறது, நடைபெற்றிருக்கிறது. முடிஞ்சிடுச்சு. இந்த வார இறுதிக்குள்ள சிக்கல் நிறைந்த 60 பூத்து நிர்வாகிகளுக்கும் கவனிப்பு பலமாக இருக்கும். இந்த வார இறுதினா என்ன, இன்னைக்கு நேற்று இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு தான் 60 அதிமுக பூத்து நிர்வாகிகளுக்கும் பலமான கவனிப்பு இருக்கும். பிரச்சாரத்தின் போது ஆரத்தி எடுக்கும் பெண்களுக்கு 200 ரூபாய், சும்மா அது 200 ரூபாய் கொடுக்கறது. அதிமுக மகளிரணி நிர்வாகிகள் ஆரத்தி எடுக்க வந்தாலும் அவர்களை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி லோக்கல் மினிஸ்டர் முத்துசாமி ஒரு வாய்மொழி உத்தரவிட்டிருக்காரு. ஏன்னா யார் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கணும், அவங்க நிலைமை அப்படி தான் இருக்குது. ஐயா, ஒருவேளை இவங்களுடைய இது வந்து சீமான் வெற்றி பெற மாட்டார், சீமானுடைய கட்சிக்காரங்க வெற்றி பெற மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு இருக்குது. கலாயதார்த்தமும் அதுக்கு நெருங்கி தான் இருக்கும். ஆனால் டெபாசிட் வாங்கிட்டாலோ இல்லை அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றுவிட்டாலோ திமுகவிற்கு 2026 தேர்தலில் எதிர்மறை பிரச்சாரம் ஆகிவிடும். அது ஒரு எதிர்மறையை தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால டெபாசிட் இழக்க வைக்கணுங்கிறது தான் இலக்கு. யாருக்கு? திமுகவுக்கு. தோற்கடிக்கணுங்கிறத விட. ஏன்னா 2026 தேர்தல் பக்கத்தில் இருக்குது. இந்த சமயத்தில் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்கிறது திமுகவுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அது நிறைவேறுமா என்பது சற்று வளமான கட்டமைப்புகள் கொண்ட மாற்றுக் கட்சி அது நாம் தமிழர் கட்சியும் சொல்கிறேன், வேறு விதமான வியூகத்தில் அவர்கள் உள்ளே இறங்கி இருக்கிறார்கள். அந்த வியூகங்களையெல்லாம் உடைத்தெறிந்து அவர்களை டெபாசிட் இழக்க வைத்து ஜெயிக்க வேண்டும் என்ற மாபெரும் பணி, கடினமான பணி சந்திரகுமாருக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் விஜயகாந்துக்கு செய்த துரோகம் இன்றும் அவருக்கு பெரிய எதிராக நிற்கிறது. இதில் மாற்று கருத்தே இல்லை. சந்திரகுமார் விஜயகாந்த் செய்த துரோகம் இன்றளவும் களத்தில் விசுவரூபமாய் நின்று கொண்டிருக்கிறது. இதை கடந்துதான் சந்திரகுமார் வாக்குகள் வாங்க வேண்டும். ஆனால் இது திமுகவினுடைய மனித கண்களுக்கு தெரிவது கஷ்டம். ஆனால் அது இருக்கிறது, அதை மறுப்பதற்கில்லை. அந்த களத்தில் நாம் விசாரித்தவரை இவர் ஒன்றும் இவருக்கு லஞ்சம் வாங்கலை, அது செய்யலை இது செய்யலாம் இருந்தால் கூட விஜயகாந்த் செய்த துரோகம் களத்தில் நின்று கொண்டு இருக்கிறது. அதையும் சேர்த்துதான் சந்திரகுமார் ஜெயித்தாக வேண்டும். அது கடும் சவாலை தரும். இவர்கள் நினைப்பது போல் நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை பெற்றுவிட்டாலே பெரிய சாதனை தான். காரணம், அவர் பெரியாரை பற்றி பேசிவிட்டு பெரியாருடைய கொள்கைகளை மறுத்துவிட்டு பெரியார் மண்ணிலேயே நின்று டெபாசிட் வாங்கிவிட்டார் என்பது அடுத்த தேர்தலில் திமுக தோற்பதற்கு சமம். 2026 திமுக கையில் அது இல்லைங்கிறது சமம். அதனால திமுகவும் எல்லா வகையிலையும் முயற்சி செய்யும். இவங்களும் விட மாட்டாங்க. எப்படியா டெபாசிட்டை கைப்பற்றிட்டா கூட, குறைஞ்சபட்சம் வெற்றி பெறுவது என்பது இலக்கு, ஆனால் டெபாசிட்டை கைப்பற்றிட்டா கூட அவங்களுக்கு பெரிய அடி தான் திமுகவுக்கு. பெரியார் இசத்துக்கும் கிடைத்த அடியாக இருக்கும். நான் பெரியார் இசத்தை அடித்து விட வேண்டும், நொறுக்கி விட வேண்டும், அது இல்லாமல் ஆக்கி விட வேண்டும் என்று இந்த பதிவை நான் இடல. என்னுடைய ஒரு கனிவான கோரிக்கை, பெரியாரிசம் மட்டுமே இன்னும் தூக்கி பிடித்து கொண்டு நிற்பது அவரவர்கள் தகுதியற்ற செயல, அதை தகுதியற்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் ஒரு சீர்திருத்தவாதி, கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசி மக்களிடம் சில கருத்துக்களை, சில சுதந்திர கருத்துக்களை முன்வைத்து, சுதந்திரம் என்றால் சமூக விடுதலை குறித்த, அவர் இந்திய விடுதலைக்காக எல்லாம் பாடுபட்டவர் அல்ல, அவர் சுதந்திர வீரரும் அல்ல. ஆனால் சமூக சீர்திருத்தங்களுக்காக ஒரு குரல் கொடுத்தவர் என்பதால் அவர் அந்த பட்சத்தில் மட்டும் வைத்துக் கொள்ளலாம். அவருடைய கொள்கைகள் தான் இந்தியாவை ஆளுகிறது, ஜாதியை வெறுக்கிறது, இந்தியாவிலேயே தனித்துவமாக நிற்கிறது. இதையெல்லாம் சற்று ஒடுக்க நீங்கள் பெரியாரிசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பெரியாரை தலையில் தூக்கி வைக்க ஆடும் கயவர்களை அடையாளம் காணுங்கள். அதை பெரியாராலே வெறுக்கப்பட்டவர்கள் இவர்கள். பெரியாரால் ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு அவரிடம் விரோதம் பாராட்டி தான் இன்றைக்கு இருக்கிற திமுகவே வளர்ந்திருக்கிறது. அதனால் திமுகவை பெரியார் ஜெயிக்க வைக்கணும்னா திமுக ஜெயிக்க வைக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. தொடர்ந்து சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த ஊழல் இது நீங்கள் ஒருவேளை திமுகவுக்கு தோல்வியை கொடுத்தால் அது ஜனநாயகத்திற்கு நல்லது. ஏனென்றால் ஜனநாயகத்தில் இன்னும் மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள் என்ற ஒரு உணர்வாவது பிறக்கும். இந்த ஒரு சீட் போகிறதுனால அந்த ஆட்சி கவுந்துர போகிறதில்லை. ஒரு எதிர்ப்பையாவது பதிவு செய்யுங்கள். உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு வாக்குகள் பயன்படும் என்ற பயமாவது ஆளுங்கட்சிக்கு இருக்கட்டும். இது நான் சீமானுக்கு ஆதரவாக கேட்கவில்லை. ஆனால் திமுகவுக்கு சற்று எச்சரிக்கை கொடுத்தால் மட்டுமே ஆரோக்கிய ஜனநாயகம் வளரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.